பேருந்து மற்றும் தொடர்வண்டி நிலையங்களில் சுற்றித்திரியும் தெருநாய்களை காப்பகங்களில் அடைக்க வேண்டும்- உச்சநீதிமன்றம் ஆணை. சிபிஎஸ்இ 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் தமிழ் பாடத்தேர்வு தேதியை மாற்றக்கோரி நடுவண் அமைச்சர் தர்மேந்திர பிரதானுக்கு அன்புமணி கடிதம். தூத்துக்குடி, ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை, தேனி உள்ளிட்ட 9 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு- வானிலை நடுவம் தகவல். சேலம் ஜாகீரம்மா பாளையத்தில் பொதுமக்கள் போராட்டத்தை அடுத்து ஜவுளி பூங்கா சாயப்பட்டறை கட்டட திறப்பு விழா ரத்து. தமிழ்நாட்டில் பெண்கள் பாதுகாப்பை கேள்விக்குறியாக்கியதற்காக முதலமைச்சர் ஸ்டாலின் வெட்கி தலைகுனிய வேண்டும்- எடப்பாடி பழனிசாமி காட்டம். சாகுபடிக்காக தென்காசி மாவட்டத்தில் உள்ள 3 அணைகளை திறக்க ஆணை. 22,000 ஏக்கர் நிலங்கள் பயன்பெற வாய்ப்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி பகுதியில் ஆபத்தான முறையில் பள்ளிக்கு செல்லும் மாணவர்கள் சிறப்பு பேருந்துகள் இயக்க கோரிக்கை. சேலம் மாவட்டம் மேட்டூர், மேச்சேரி உள்ளிட்ட இடங்களில் அடுத்தடுத்த கடைகளில் கொள்ளை போனதால் வணிகர்கள் அச்சம். அகமதாபாத்தில் 241 பேரை பலிகொண்ட வானூர்தி விபத்துக்கு வானோடியை யாரும் குறை கூற முடியாது என உச்சநீதிமன்றம் கருத்து. இந்தியா வங்கதேசம் இடையேயான பிரச்சினைக்கு இடைக்கால அரசே காரணம் என முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா குற்றச்சாட்டு.